எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுடைய இந்து சமய இதிகாச நூல்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் ராமாயணம், மகாபாரதம் அப்படின்னு ஒரு பெரிய காவியம் இருக்குது. அந்த காவியத்தை பற்றி நம்ம இந்து சமயத்தில் உள்ள எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டியது மிகவும் முக்கியமான ஒன்று. அதில் அந்த ராமாயணத்தை பற்றி நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே வந்து முன்னாடியே பழைய காலத்துல எல்லாம் எங்கள் தாத்தாலாம் என்ன பண்ணாங்க, அப்போயெல்லாம் வந்து இந்த மீடியா, செல்லு, அந்த இதெல்லாமே எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி காலத்தில் எங்கள் தாத்தா என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு அந்த புத்தகத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த ராமாயண புத்தகம் வாங்கி படித்தாங்க. பழைய காலத்து புத்தகத்தை வாங்கி படித்தாங்க. அதை படித்து முடிச்சுட்டேன். அந்த புத்தகம் அவ்வளோ பெரிய, யாராலையுமே படித்து முடிக்கவே முடியாது. அந்த புத்தகத்தை வாங்கி நான் படிச்சுட்டேன். இப்போ மறுபடியும் நான் படிக்கணும். அந்த புத்தகம்லாம் பழசாக போய் அதெல்லாம் ரொம்ப இத்து போய் கிழிஞ்சு போயிட்டு, அதனால் மறுபடியும் புத்தகம் வாங்கி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு சென்னையிலேருந்து எங்களுக்கு போஸ்டரில் வந்துச்சு. அந்த ராமாயண புத்தகங்கிறது வந்து பெரிய பெரிய புத்தகமாக இருக்கும். பெரிய புத்தகம்னா அது ஒரு 4 புக்கு இருக்கும். ஒன்று ஒன்றுமே பெரிய பெரிய புத்தகமாக இருக்கும். 4 புத்தகம் இருக்கும். அதை வாங்கி எல்லாத்தையுமே அதையும் படித்து முடிச்சுட்டாங்க. அவங்க சாவறதுக்குள்ளே எல்லாத்தையுமே அதையும் படித்து முடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அது மாதிரி அதை வந்து படிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு, அதை தெரிஞ்சுக்கணுங்கிறது நம்மளுக்கு ஒரு முக்கியமான விஷயம். எல்லாருமே இந்து சமயத்தில் பிறந்தவங்க எல்லாருமே அந்த ராமாயண மகாபாரதத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். வேலை இல்லாதவங்க தான் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. எங்கள் தாத்தா வந்து வேலை இல்லாமலாம் இல்லை, அவங்க வந்து பெரிய மிராஸ்தார். இந்த எங்கள் ஊருக்கே அவங்க தான் ஒரு பெரிய நாட்டாமையாக இருந்தாங்க. அதனால வந்து நீங்கள் எல்லாருமே நினச்சிப்பீங்க, ஆமாம் அவன் வேலை இல்லாமல் இருந்திருப்பான், படிச்சிருப்பான் அப்படின்னு நினச்சிப்பீங்க. இல்லை, இந்து சமயத்தில் பிறந்தவங்க எல்லாருமே அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதனால் சென்னையில் ஆர்டர் பண்ணி அந்த புக்கு வந்து அந்த புக்கை வந்து தினமுமே படிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மிச்சம் இருக்கிற நேரத்தில் அந்த புத்தகத்தை படித்தாங்க. இதை எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அவசர உலகத்தில் நாம் வந்து புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கிட்டெல்லாம் உட்காந்துருக்க முடியாது. ஏன்னா வந்து எல்லாத்துக்குமே தொட்டத்துக்குமே, அதாவது இப்போ நம்ம காலையில் எந்திரிக்கிறோம் அப்படின்னா ஒரு டம்ளர் டீ சாப்பிட்ணும் அப்படின்னாலே அதுக்கு பணம் தேவை. பணம் இருந்தால் தான் ஒரு ஒரு நாளையுமே நம்ம நகர்த்த முடியுங்கிறது இப்போ ஒரு கட்டாயமாக ஆகி போயிட்டு. அதனால் நம்ம வந்து உக்காந்துக்கிட்டு அந்த புத்தகத்தை வாங்கி வச்சுட்டு படிச்சுக்கிட்டுலாம் உட்காந்துருக்க முடியாது. அதனால் நான் இப்போ வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு பகுதியாக நான் வந்து இந்த ராமாயணத்தை பற்றி இந்த வீடியோவில் போடலாம் அப்படின்னு நான் இருக்கிறேன். அதனால் எல்லாருமே இந்த அவசர உலகத்தில் படிக்க முடியாதுங்கிற காரணத்தினால இந்த வீடியோவை ஒரு ஒருத்தரும் கேளுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ இதை வந்து சொல்கிறேன். இந்த ராமாயணத்தில் பார்த்திங்கன்னா 7 காண்டங்கள் இருக்குது. அந்த வால்மீகி எழுதின, வால்மீகி வந்து சமஸ்கிருதத்தில் அந்த ராமாயணத்தை எழுதியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா 7 காண்டங்கள் இருக்குது. அந்த வால்மீகி எழுதின ராமாயணத்தை நம்ம கம்பர் வந்து தமிழில் எழுதியிருக்காரு. அதில் மொத்தம் 6 காண்டம் இருக்குது. அந்த 6 காண்டம் என்னென்ன அப்படின்னா, பாலகாண்டம், ஆரண்ய காண்டம், அயோத்தியா காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் அப்படின்னு 6 காண்டங்கள் இருக்குது. அந்த 6 காண்டத்தில் முதல் காண்டம் என்ன அப்படின்னா பாலகாண்டம். அந்த பாலகாண்டத்தில் 22 படலங்கள் இருக்குது. அந்த 22 படலங்கள்லையும் ஒன்று ஒன்றையும் ஒரு ஒரு நாளைக்கு நான் இந்த வீடியோவில் லாங் வீடியோவாக நான் போட போகிறேன். அதில் அந்த பாலகாண்டத்தை பற்றி ஒரு சின்ன கதை சுருக்கத்தை நேற்றுக்கு நான் போட்டிருக்கேன். அதனால் அதை பார்த்து நீங்கள் இந்த ராமாயணத்தை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ இவ்வளோ கதையும் உங்கள்கிட்ட நான் சொன்னேன். இந்த ராமாயணம் அப்படிங்கிறது ராமருடைய வாழ்க்கை பயணத்தை பற்றி தான் இருக்குது. அதில் அந்த ராமர் வந்து நம்மளுடைய ஒரு கடவுள் தானே, அது வந்து அவருடைய ஒரு அவதாரம். ராமருங்கிறது அவருடைய ஒரு அவதாரம். அந்த அவதாரத்தை பற்றின வாழ்க்கை வரலாறு பற்றி இருக்குது. அதை எல்லாருமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இந்த ராமாயணத்தை பற்றி முழு அந்த கதையை முழுக்கமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம இந்து சமயத்தில் பிறந்ததுக்கே ஒரு அர்த்தமாக இருக்கும். இந்த முடிஞ்சவங்க அந்த ராமாயணத்தை புத்தகத்தை ஆர்டர் பண்ணி வாங்கி படிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு பிரச்சனையெல்லாம் நிறையா உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாம் இல்லாமல் இந்த நம்மளுக்கு தேவையான அந்த ராமாயணம் மகாபாரதம் புத்தகத்தை எல்லாம் படிச்சுட்டு இந்த பிரச்சனையெல்லாம் நிறைய குறைச்சிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம வெளியிலெல்லாம் பார்த்துருக்கோம்ல, நிறைய பேர் நிறைய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லாமல் இந்த ராமாயண மகாபாரதம் புத்தகத்தை எல்லாம் வாங்கி நம்ம அடுத்தவங்களுடைய வம்பு தும்புக்கெல்லாம் போகாமல் நம்ம இந்த ராமாயண மகாபாரதம் புத்தகத்தை வாங்கி வீட்டுக்குள்ளே உட்காந்து படிச்சுட்டு உட்காந்து எந்த பிரச்சனைக்குமே வேலை இல்லாமல் போயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.